Let the world hear his word.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்தவ குடும்ப ஆலோசகர் டாக்டர் கெவின் லேமன் தனது அடலசன்ஸ் is not terminal என்ற புத்தகத்தில் கீழ்கண்டவாறு எழுதியுள்ளார். ஒருமுறை அவர் இராணுவத்தில் பணிபுரியும் அதிகாரிகளின் மனைவிகளுக்கு குடும்பத்தில் முன்னுரிமை என்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசி முடித்த பின்பு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே ஒரு ஆண் ஏர்போர்ஸ் அதிகாரி எழுந்து நின்று தன்னை மன்னிக்குமாறு கேட்டுவிட்டு பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு ஏர்போர்ஸ் பற்றி புரிந்து கொள்ள முடியாது. ஒரு பெண் ஒரு ஏர்போர்ஸ் அதிகாரியை திருமணம் முடித்தால் தன் குடும்பத்தில் ஏர்போர்ஸுக்கு தான் முதல் முன்னுரிமை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார். அவர் பேசி முடித்து உட்கார்ந்த பின் டாக்டர் கெவின் அவரிடம், நானும் உங்கள் ஏர்போர்ஸை பற்றி விளங்கிக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இன்று இரவு இறந்து போனால் உங்கள் ஏர்போர்ஸ் நாளை காலை எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் இடத்தில் உங்கள் வேலையை செய்ய வேறொரு அதிகாரியை நியமித்துவிடும். அவர் தனது புத்தகத்தில் மேலும் குறிப்பிடுகிறார், ஒவ்வொருவருக்கும் அவருடைய குடும்பத்தை தவிர அவருடைய இடத்தில் பணி செய்ய வேறொரு நபர் உடனடியாக நியமிக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உங்களால் ஏற்பட்ட வெற்றிடத்தை வேறு ஒருவராலும் நிரப்ப முடியாது. ஆகவே நீங்கள் வேலை செய்யும் இடத்திலேயே உங்கள் வேலைதான் முக்கியம் என்று குடும்பத்தை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் வேலை என்ற பெயரில் குடும்பத்தில் உங்கள் மனைவி பிள்ளைகளோடு உள்ள உறவை அற்பமாக எண்ணாதீர்கள். உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் மனைவி பிள்ளைகளுக்காக ஒருவேளை நீங்கள் செய்யும் வேலையில் ஒரு சில மணி நேரங்களை தியாகம் செய்யலாம். ஆனால் ஒருபோதும் உங்கள் வேலைக்காக குடும்பத்தை கண்டுகொள்ளாமல் விடாதீர்கள். உங்களால் ஏற்பட்ட வெற்றிடம் பிறகு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வேதத்தின்படி நாம் தேவனுக்கு முதலாவது நமது குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பிறகு இரண்டாவது நமது குடும்பம் தான் நம்மால் முக்கியத்துவம் பெற வேண்டும். கொலம்பியா யூனிவர்சிட்டி நடத்திய ஆய்வில் பொதுவாக தங்கள் பெற்றோரோடு உட்கார்ந்து குடும்பமாக இரவு நேர உணவை சாப்பிடும் குழந்தைகள் சிகரெட், குடி, போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதில்லையாம். மற்றும் இந்த குழந்தைகளின் பள்ளிக்கூட செயல்பாடுகள், சாப்பாட்டு முறைகள் மற்றும் அவர்களின் உணர்வுகளும் ஆற்றலும் மற்ற குழந்தைகளை விட நன்றாக இருக்கிறது கண்டறியப்பட்டுள்ளது. குடும்பமாக சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்து சாப்பிடும் குடும்பங்கள் மற்ற குடும்பங்களை விட சிறப்பாகவே இருக்கும். பிரியமானவர்களே, சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் குடும்பங்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்றால் கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஜெபிக்கும் குடும்பங்கள் நிச்சயம் நற்சீர் பெற்று ஆசீர்வாதமாய் விளங்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்கள் வேலையை விட குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் மனைவி பிள்ளைகளை நேசியுங்கள். உங்கள் வீடு ஒரு சின்ன பரலோகமாக மாறும். கர்த்தர் உங்கள் குடும்ப உறவை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a good day.